உடஞ்சி நொறுங்கி நிக்கிற ஒவ்வொரு பிடரி மயிரையும் பிடிச்சி சொல்லுவேன், இப்ப என்னடா ஆச்சு, எதுக்குடா அழுவுற? நீ ஏதோ ஒன்ன இழந்துட்டதுனால உன் வாழ்க்கையை முடிச்சுக்க போறியா? கடன் தொல்லையா? பொண்டாட்டி ஓடி போயிட்டாளா? பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டியா? வியாபாரம் நொடிஞ்சு போச்சா? ஆரோக்கியம் போயிடுச்சா? வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிறியா? அதுக்கு நீ என்னடா பண்ணற? உன்னால முடிஞ்சதை நீ செஞ்ச, உனக்கு விதிச்சதை நீ செஞ்ச, மத்ததெல்லாம் அவன் கையில இருக்கு. பிரச்சனையில சிக்கி வாழ்க்கையை பார்க்காத, உன் வாழ்க்கையில நினைச்சு பிரச்சனையை பாரு. இந்த பிரபஞ்சம் எல்லா இடத்துலயும் உன்னோட தேவையும் உன் எதிர்காலமும் நிறைஞ்சிருக்கு. என்ன பாருடா, நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயில். ஒரு காலத்துல வெறும் மோரும் சாதமும் தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது. கை காலெல்லாம் சிரங்கா இருக்கும். என்ன இந்த உலகத்துல வெறுக்காத ஆளே கிடையாது. இப்போ என்ன பாக்குறவங்க எல்லாம் உங்களை மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு புலங்காயுதம் அடைகிறாங்க. ஒரு சாதாரண ஏழை, அதிகம் படிக்காதவன், நோயாளி, அடிமுட்டாள், நானே முயற்சி பண்ணி இவ்வளவு பெரிய இடத்துக்கு வர முடியும்னா உன்னால ஏன்டா முடியாது? முடியும்டா. அடச்ச வாடா. இது எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களோட வரிகள். எனக்கு ஒரு முறை தற்கொலை என்ன வரும்போது இந்த வரிகள் தான் என்னை வந்து மீட்டு கொண்டு வந்தது.